இந்த பனி சீசனில் வர வர மொடப்பாக இருக்குது, ஒரு வேலை செய்ய முடியல, எந்திரிக்கவே முடியாது. சும்மானாலே நாங்கள் எந்திரிக்க மாட்டேன். இதில் வேறு மழை வருது, பனி வேறு இருக்குது, எந்திரிக்கவே முடியல. அப்படியே எந்திரிச்சு ஒரு வழியாக சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி சாம்பாரே வச்சுருவோம், அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லி சாம்பார் வைக்க வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் சாப்பாடும் ஒரு பக்கம் வச்சுட்டேன். அப்புறம் வச்சுட்டு நான் மோஸ்ட் ஆஃப் the time இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் சொல்லுவேன், ஒவ்வொரு டைம் வந்து நல்லாயிருக்கும், நான் வந்து ஒரு சமையல் பண்ணி கொடுப்பேன், அது வந்து நான் எனக்கு பிடிச்சிருக்கும், சாப்பிட்டு பார்த்து நல்லாயிருக்கும், ஓ நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் நினைப்பேன். அதை பார்த்தா அவங்க வந்து ஒரு ஒரு காம்ப்ளிமெண்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க. இதே வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா, ஆ சூப்பராக இருக்குது பிரியா, இன்றைக்கி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு டைம் கேட்கும்போது என்னடா இது நம்மளோட டேஸ்ட் அப்படி இருக்கா, இல்லை அவங்களுக்கு அப்படி இருக்கா, ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருப்பேன். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடந்திருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரக்கா வந்து ஒரு வடையும் பாயாசமும் கொடுத்தாங்க சாப்பிட வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு. இது வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான், இன்னொரு வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ லைன் பை லைனாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் சாம்பாருக்கு வந்து வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுருந்தேன். ஓகே கைஸ், இன்னொரு நெக்ஸ்ட் மினி விலாகில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.